Hi friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். சிலேப்பி மீன், புளி, மிளகாத்தூள், உப்பு, பெருஞ்சீரகம், ஆயில், வெந்தயம், கருவேப்பிலை, மாங்காய், தண்ணி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். அடுப்பை பற்ற வச்சு இப்போ கடாயில் வைக்கலாம். கடாய் நல்லா சூடு வரட்டும். கடாய் நல்லா சூடு வந்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்துட்டு இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. புளி கரைச்சிக்கலாம். புளி கரைசல் ஊற்றிக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டுக்கலாம். கொதிச்சிட்டான்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. அப்படி வேகுனுச்சுன்னா குழஞ்சி போயிடும். மீனை ஏற்கனவே நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கேன்.
என்னக்கா இன்னைக்கு சாப்பாடு? ரொம்ப வயித்த பசிக்குது.
மீன் குழம்பு பாப்பா, இப்போ தான் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
ஐ, எனக்கு பிடிச்சதா?
ஆமாம் பாப்பா, போய் விளையாண்டுக்கிட்டு நான் சமைச்சிட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிக்கா.
மீனை போட்டுக்கலாம். மீனையும் ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, அது ஒரு ஆவிலே வெந்துடும். குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. மண் சட்டி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் தங்கச்சிக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். சூப்பராக நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. சாதனா, சாதனா,
ஆ, நான் வந்துட்டேன்.
நான் சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு எப்படி இருக்குன்னு பாரு.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. எங்கள் அக்கா வச்ச மீன் குழம்பு, நாட்டு மீன் குழம்பு சூப்பராக இருக்கு.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.